இல்ல என்ன இருக்கு இல்ல மனகு கொண்டு வந்துட்டேன் நானே இது தண்ணி புறியக்డేயிட்டா இல்ல மனகு யாரு நிமிசி மனகு வந்துட்டான் நான் வந்துட்டேன் இல்ல நானா இது சொன்னதுன்னே மாத்து சொன்னதுன்னே மாத்து சொன்னதுன்னே மாத்து இங்க விட்டுக்காத சுமக்காதடா ஏய் தூனதா நான் ಏನಂದ್ರಪ್ಪ ನಮ್ಮ ಪ್ರ್ಯಾಂಕ್ ಮಾಡಕ್ ಆಟೋ ಹೊಂಟಾನ ಹೊಂಟ ಪ್ರ್ಯಾಂಕ್ ವಿಶೇಷ ಐತಿ ಐತಿ ಬಿದ್ದ್ ಬಿದ್ದೀರಿ ಪ್ರ್ಯಾಂಕ್ ಬಿದ್ದು ಬಿದ್ ಬಿದ್ದೀರಿ ನೀವು ಈಗ ನಮ್ ಅಣ್ಣ ಈಗ ಆಟೋ ತೊಂಬ್ರಾಕ್ ಹೋಗಾನು ತೊಂಬ ಹೋಗ್ಲಿ ಆಟೋ

ஒன்ி <laughs> ஏய் யாரோ வா இல்ல இல்ல மறக்கೋದின்றியா 5 நிமிஸ் நீ நைட்ல இருத நான் நைட்ல வேற கடிகமா போனி நீ என்ன அን கொதிநின்றியா ஏ யாரோ எதை யாரோ இல்ல 5 நிமிஸ் நீ இல்ல ஏ 5 நிமிஸ் மறக்கೋದின்றியா ஏன் 5 நிமிஸ் போகதி நைட்ல இருத நான் நைட்ல வேற கடிகமா போனி நைட்ல இருத மறக்கೋದின்றியா 5 நிமிஸ்

ಯಾರ ನಿಮಿಷ ಮಾಡ್ಕೋತೀ ನಿಮಿಷಿಂಗ್ யாடனி மிஸ் மணக்கೋದன்னா யாடனி மிஸ் அண்ணா அடே மகா யாடனி மிஸ் அண்ணா யாடனி மிஸ் மணக்கೋದ நைல மணக்கೋದன்னு ஏன்ப்பா நான் வந்து யாரு வந்துட்டு டைம் ஏட் म्हटलं का యాడమేసి మనకొదన్న యప్పా ಇಲ್ಲ దైల యాడని మనకున్నా రప్ప బడిగేలిటే என்ன வா சை ஹீரோ வா타고து ஹ நான் யா 2 நிமிஷம் இல்ல நான் யா 2 நிமிஷம் கொ நான் தர எடுத்து வா타고 யா 2 நிமிஷம் நமக்கு ಗೊತ್ತна நான் இல்ல இல்ல 2 நிமிஷம் நமக்கு ಗೊತ್ತన్న யா 2 நிமிஷம் நான் விளையாட வந்துருடா வாட்டு என்ன ஏனா யா 2 நிமிஷம் நான் பேட்டரி டைம் என்ன பை

பானிபூரி மாற மாட்டி சூஸ்தா ஜோர்ஷா வாஜ்மாயி

இன்னே இது கோழி ஆகாதப்பா இது. இது கோழி ஆகيلا. இன்ன انا எல்லே மட்கோன் போடா யாரு நிமிஷனா. எனக்கு पाणी পরিমান मार சுஸ்தாகின் மொக்கடக்கு மா மாத்தன பீஸ். இல்ல மட்கோன் போடு தலக. இன்ன 바రిగே கோரன் மேகாதரண. அம்பா நின் மகாதரண நானா. இன்ன இன்ன சகி அனா சகி. என்னப்பா அண்ணா. ஏ டிடி அண்ணா ஓயே. அண்ணா 바ட்கே ஏன கோடல மாட்ட. என்ன उपाय? એ સારાહ એરો વાતો કરતો સંગારનો அண்ணா <laughs>